கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வாரத்திலும் தொடர்ச்சியாக நாங்கள் வேதமும் நாமும் என்ற தலைப்பில் நான் தியானிக்க போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில வேதம் மிக இன்றியமையாத ஒன்று. அவருடைய வார்த்தை நமக்கு அவசியமானது ஒன்று. என்றைக்கு நாங்கள் அவருடைய வார்த்தை, அவருடைய கட்டளைகளை, அவருடைய நியமங்களை, அவருடைய கற்பனைகளை நாங்கள் மறந்து போகிறோமோ அன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சிதறடிக்கப்படுகிற அல்லது தண்டிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நாம் அதை தான் பார்க்கிறோம். ஓசியா தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகத்திலே 8வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், உன் வாயில் எக்காளத்தை வை, அவர்கள் என் உடன்படிக்கையை மீறி என் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக துரோகம் பண்ணினபடினால் கர்த்தருடைய வீட்டின் மேல் சத்துரு வருகை போல் பறந்து வருவான், கழுகை போல் பறந்து வருவான். 4ஆம் வசனம் சொல்லுது, அவர்கள் ராஜாக்களை ஏற்படுத்தி கொண்டார்கள், ஆனாலும் என்னாலே அல்ல. அதிபதிகளை வைத்துக் கொண்டார்கள், ஆனாலும் நான் அறியேன். அவர்கள் வெறுப்புண்டு, அவர்கள் வேறறுப்புண்டு போகும்படிக்கு தங்கள் பொன்னினாலும் தங்கள் வெள்ளியினாலும் தங்களுக்கு விக்கிரகங்களை சேவித்தார்கள். பாருங்க பிரியமானவர்களே, தேவனுடைய ஜனம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், அடிமைத்தனத்தின் வீட்டிலிருந்து வீட்டுதலையாக்கப்பட்ட ஜனம் கர்த்தர் சொன்னதை செய்யாமல் அதுக்கு மாறாய் செயல்பட்டார்கள். தங்களுடைய பொன்னை தங்களுடைய வெள்ளியை கொண்டு தங்களுக்கென்று தெய்வங்களை உருவாக்கி கொண்டார்கள். ராஜாக்களை தங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டார்கள், அதிபதிகளை தங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டார்கள். கர்த்தரை அவர்களுக்கு ராஜாவாக அதிபதியாக இருக்கிறதை பார்க்கிறோம் மற்ற ஜனங்களைப் போல தாங்களும் இருக்கணும் என்று சொல்லி அவர்கள் எடுத்த முடிவானது ஆண்டுடைய வார்த்தைக்கு விரோதமானதாக, ஆண்டுடைய கற்பனைகளுக்கு நியாயப்பிரமாணங்களுக்கு விரோதமானதாக இருந்தது. அது நிமித்தமாய் கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்தை சிதறடித்தார், இஸ்ரவேல் ஜனங்களை சிதறடித்தார். அவர்கள் நாடற்றவர்களாய், வீடற்றவர்களாய், அடிமைகளாய் அலைந்து திரிந்தார்கள். காரணம் என்ன பிரியமானவர்களே? தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகி. என்ன 4வது அதிகாரத்திலே ஓசியா 4வது அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். பிரியமானவர்களை, வேதத்தை மறக்கிறது விளைவு இவ்வளவு ஆபத்து என்று பார்க்கிறோம். நம்ம வேதத்தை மறக்கும்போது அவர் நம்மளை மறக்கிறவராய், நம்முடைய சந்ததியை மறக்கிறவராய் இருக்கிறார். அறிவில்லாமை நான் சங்காரம். நம்ம ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள் அதை விட்டு விலகும் பொழுது தேவனுடைய கோபத்துக்குள்ளாகிறோம், தேவனுடைய சங்காரத்துக்குள்ளாகிறோம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்னா, நம் வேதத்தை கை கொள்ளுகிறவர்களாக, வேதத்தை மறவாதவர்களாக, வேதத்தின்படி நடக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நீதிமொழிகள் புத்தகம் 28வது அதிகாரத்தின் 18வது வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிற காரியம், 29வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுது, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். ஆமென். அப்ப நம்ம வேதத்தை கை கொள்ளுகிறவர்களாக, அதை காக்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். மாறாக நம் வேதத்தை மறக்கிறவர்களாக அல்லது வேதத்தை விட்டு விலகிறவர்களாக நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம் தேவனுடைய கோபாக்கினை, தேவனுடைய கோபத்துக்குள்ளாகிறோம். நாம் அறியாமையினாலே சங்காரமாகிற ஜனங்களாக அல்ல, வேதத்தை மறந்து போகிற ஜனங்களாக அல்ல, வேதத்தை தியானிக்கிறவர்களாக, வேதத்தை ஆராய்கிறவர்களாக, வேதத்தின்படி நடக்கிறவர்களாக நம்ம வேதத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த பரிசுத்த வேதம் எங்களை நடத்தும், அது எங்களை உயிர்ப்பிக்கும், எங்களை பாதுகாக்கும், எங்களை நடத்தும். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.